விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் தீவனூர் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகருக்கு மகா தீப ஆராதனை, கும்ப தீபம், நட்சத்திர தீபம் மற்றும் சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் ந. மணிகண்டன் அவர்கள் செய்திருந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசம் 2 கால யாகசாலையில் வைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து புனித நீர் கலசம் கோவில் கோபுரத்தின் மீது கொண்டு செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க கருடன் வட்டமிட புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ட்ரோன் மூலம் கூடியிருந்த பொதுமக்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு கோவில் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பழைய கொஞ்சிமங்கலம் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மன், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ சிவன், ஸ்ரீ பொறையார்த்தம்மன், ஸ்ரீ காத்தவராயன், ஸ்ரீ கங்கையம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகள் அடங்கிய சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை கோ பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து தம்பதி பூஜை, இரண்டாம் கால பூஜை, நாடி சந்தானம், பிரம்மசுத்தி நடைபெற்றது. யாகசாலையில் வைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கடங்கள் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி வலம் வந்து புனித நீர் கலசம் கோவில் கோபுரத்தின் மீது கொண்டு செல்லப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ ஊத்துக்காட்டு மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் காத் கிராமத்தில் எழுந்தருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீரமகாகாளியம்மன் நூதன ஆலய மற்றும் பரிவார மூர்த்திகள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காலை இரண்டாம் கால பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோ பூஜை, கோ தரிசனம், ரஷாபந்தனம், நாடி சந்தானம் மற்றும் 108 வகையான மூலிகை ஹோமங்கள், வீரமகாகாளியம்மனுக்கு ஜப ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள மகா பூர்ணாகதி, யாத்ராதனம் ஆகியவை நடைபெற்றது. காலை 8:30 மணியளவில் கடகம் புறப்பாடு தொடங்கி ஸ்ரீ வீர மகாகாளியம்மன் கருவறை விமானத்தை வந்தடைந்தது. காலை 8:45 மணியளவில் பஞ்சமி ததி சுவாதி நட்சத்திரத்தில் விமான கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ வீர மகாகாளியம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சரவணன் அடிகளார் மற்றும் முன்னூர் சிவஸ்ரீ சரவண குருக்கள் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் வாராகியம்மன் கோவிலில் ஆவணி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தங்களது பிரார்த்தனை நிறைவேற தேங்காய் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். நாமக்கல் ரயில் நிலையம் அருகில் தங்காயி மற்றும் ஸ்ரீ வாராகியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் மாதந்தோறும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி அன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை வளர்ப்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு வாராகி அம்மனுக்கு தேன், பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், குங்குமம், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வாராகியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க அம்மனுக்கு தீப ஆராதனை உள்ளிட்ட வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தங்களது பிரார்த்தனை நிறைவேற தேங்காய் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். பிறகு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் வாராகி கோவிலில் நடைபெற்று வருகின்ற கட்டிட திருப்பணிக்கு பக்தர்கள் தங்களால் இயன்றவரை நிதியுதவி செய்து வருகின்றனர். இதுகுறித்து முத்தானந்தா சுவாமிகள் கூறியது, வாராகியம்மனை செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகள் மற்றும் அமாவாசை, பௌர்ணமி, வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி நாட்களில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். வாராகியம்மனை மனமுருகி வழிபாடு செய்தால் குடும்பம் செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக பல தலைமுறைகளுக்கு தழை தோங்கும். வாராகியம்மனை ஓம் வாராகி தாயே நீயே துணை என்று மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டால் கஷ்டங்கள், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பணப்பிரச்சனை உட்பட அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது ஐதீகமாகும் என அவர் தெரிவித்தார்.
நாமக்கல் மாவட்டத்தில் 717 இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா பக்தி சிரத்தையுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதனை அடுத்து மாவட்டத்தில் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம், மோகனூர், ஜேடர்பாளையம், இறையமங்கலம், பரமத்தி வேலூர் உள்ளிட்ட 17 இடங்களில் உள்ள காவிரி ஆற்றங்கரை ஓரங்களில் இன்று முதல் சிலைகள் கரைக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. இதற்காக மாவட்ட காவல், வருவாய் உள்ளிட்ட துறைகள் இணைந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனை அடுத்து மோகனூர் காவிரி ஆற்று பகுதிகளில் சேர்ந்த விநாயகர் சிலைகள் பக்தர்களால் வாகனங்களில் எடுத்து செல்லப்பட்டு கரைக்கப்பட்டு வருகின்றது. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி அனுமதி அளிக்கப்பட்ட காவிரி கரையோரங்களில் 17 பகுதிகளில் தொடர்ந்து 3 நாட்களுக்கு விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டு வருகின்றன. பக்தர்கள் தங்கள் ஊர்களில் இருந்து வாகனங்களில் விநாயகர் சிலைகளை ஏற்றிக்கொண்டு உற்சாகத்துடன் காவிரி கரைகளுக்கு சென்று சிலைகளை கரைத்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் நாளை மறுநாள் 11ஆம் தேதி வரை விநாயகர் சிலைகள் கரைக்கப்படும். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் மணல்மேடு ஓடம்போக்கி ஆற்றங்கரையில் சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவில் வளாகத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து உள்ளது. வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து நிற்கும் இடங்களில் இந்த தெய்வீக மரங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் முறை காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மணல்மேடு கிராமத்தில் உள்ள அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணம் செய்வதாக பத்திரிகை எடுத்து கிராம மக்கள் சீர்வரிசை எடுத்து திருக்கல்யாணம் செய்து வழிபாடு செய்தனர். இதையொட்டி ஹோமம் வளர்க்கப்பட்டு பூரணாகிதி நடைபெற்று வேம்பு அரசுவை இறைவன் இறைவியாக பாவித்து சிறப்பு அபிஷேகம் செய்து புத்தாடைகள் போர்த்தி மாலை அணிவித்து வேத மந்திரங்கள் ஓதி தாலி கட்டி திருக்கல்யாணம் செய்து வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று வேம்பு அரசுவை சுற்றி வலம் வந்து தரிசனம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த தேவூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு முத்தால பரமேஸ்வரி பிடாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த 3ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜைகள், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி பூரணாகிதி தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூரணாகிதி தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம்புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசத்தை சுமந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ட்ரோன் மூலமாக புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முனீஸ்வரன் ஐயப்பன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி இந்து முன்னணி சார்பில் 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வழிபட்டு வந்தனர். நத்தம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட விநாயகர் சிலைகள் நத்தம் கோவில்பட்டிக்கு கொண்டுவரப்பட்டு அங்கிருந்து டிராக்டர்கள் மூலம் ஊர்வலமாக நத்தம் பேருந்து நிலையம், காந்தி கலையரங்கம், அவுட்டர் வழியாக அம்மன்குளம் சென்றடைந்தது. இந்த ஊர்வலத்தின் பொழுது இசைக்கேற்ப 2 வயது சிறுவன் போட்ட குத்தாட்டம் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களிடையே மகிழ்ச்சியடைய செய்தது. இந்த ஊர்வலத்தில் திண்டுக்கல் ஊரக காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.